சொல்லுங்கள் சார்.
சார் சொல்லுங்கள் வீரகுமார் சார். ஆமாங்க சார், பொள்ளாச்சியில் வந்து அந்த தினேஷ்குமார் கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம்.
ஓகே சார். ஆமாம் சார், ரெண்டு பேர் அங்கே இருக்காங்கன்னு சொன்னீங்களா அவங்ககிட்ட?
ஆமாங்க சார், ஆமாங்க சார். காவல்துறை கண்ட்ரோலுக்கும் கூப்பிட்டேங்க, 100க்கும் கூப்பிட்டேன், லோக்கல் ஸ்டேஷனுக்கும் கூப்பிட்டேங்க சார்.
எங்கே சார் பார்த்தீங்க அவரை? Okay sir.
பிடிச்சி வைங்க, 12 மணிக்கு அரெஸ்ட் இது தடுத்து நிப்பாட்டணுங்க. 2 மணி நேரம் நிற்க வச்சுருந்தோம். கடைசியில் விட்டுருங்க அப்படின்ட்டாங்க சார்.
Okay sir. விட்டுருங்கன்ட்டாங்களா? யார் சொன்னது சார்?
ஆ சார், அந்த கண்ட்ரோல் ரூமில் இருந்தாங்க சார். இருங்க, அவங்களுக்கு கான்ஃபரன்ஸாக போடுறேன், ஒரே நிமிஷம் இருங்க சார். ஸ்பாட்டில் இருந்து நம்பரை வேறு அப்படியே லைனில் இருக்கு.
சார் ஒரு நிமிஷம் இருங்க. அந்த அட்ரஸ் மட்டும் சொல்கிறீங்களா? அங்கே பார்த்தீங்களே
அமுதசுரபிங்க சார், பொள்ளாச்சி.
பொள்ளாச்சியில் எங்கே சார்?
ஆமாம், அமுதசுரபிங்க சார், பொள்ளாச்சியில். இப்போ கோயம்புத்தூர் நோக்கி வண்டி வந்துருக்கு சார்.
சார் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியல சார்.
இப்போ அமுதசுரபி ஹோட்டலில் தான் வண்டி லாக் பண்ணதுங்க சார். நாங்கள் 2 மணி நேரம் நிப்பாட்டி வச்சுருந்தோங்க அவங்கள.
அமுதேஸ்வரன் ஹோட்டலா?
அமுத சுரபி,
அமுத சுரபி.
கோயம்புத்தூர் ரோடுங்க, பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் ரோட்டில் சாந்தி தேட்டருக்கு பக்கத்துலங்க.
ஓகே சார். சரிங்க சார். உங்கள் பேர் சார்?
என் பேர் வந்து கோயம்புத்தூர் வீரகுமார் சார். நான் வந்து தொழிற்சங்கத்தில் இருக்கிறேங்க, பிஎம்எஸ்ல.
புரியல சார், நீங்கள் சொல்ல புரியாமல். உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
சார் வீரகுமார் சார்.
வீரகுமார்.
ஆமாங்க சார்.
ஓகே சார். அந்த ஏரியாவுக்கு என்ன ஸ்டேஷன் லிமிட்டா சார் நீங்கள் பார்த்தீங்களே?
சார் மகாலிங்கபுரங்க சார், மகாலிங்கபுரங்க சார், பொள்ளாச்சி மகாலிங்கபுரங்க Sir.
பொள்ளாச்சி தான் வருங்களா? Okay sir. Okay sir, நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணோம் சார். நீங்கள் இமீடியட்டாக நம்ம கால் பண்ணோம் சார். நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
ஓகேங்க சார், ஓகேங்க.
நன்றி.
ஹலோ
வணக்கங்க, மகாலிங்கபுரம் போலீஸ் ஸ்டேஷன் பேசுகிறேன். என்ன பிரச்சனைங்க?
சார். சார் ஒன்றும் இல்லைங்க சார், இது அந்த திருப்புவனத்தில் கொலை நடந்தது இல்லைங்க சார்.
சரி.
காவல்துறையில் அதிகாரிகள் அடிச்சாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கூட கம்ப்ளைண்ட் பண்ணிச்சு.
ம்
ஆள் அப்ஸ்காண்டிங்கு எஸ்கேப் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பேப்பரில் டிவில எல்லாம்.
ம்
அவங்கள வந்து அமுதசுரபி ஹோட்டலில் கிட்ட வண்டி லாக் பண்ணி வச்சுருந்தோம் சார்.
சரி.
100 கூப்பிட்டு சொன்னதுக்கு வண்டி லாக் பண்ணுங்க சார். நாங்கள் லாக் பண்ணி 2 மணி நேரம் வச்சுருந்தோம்.
ம் ஆ
அப்புறம் பார்த்தா விட சொல்லிட்டாங்க சார். இப்போ வந்து கோயம்புத்தூர் நோக்கி வண்டி போயிட்டு இருக்குது.
அப்படிங்களா? யார் பிடிச்சி நீங்கள் பேர் சொன்னாங்களே?
ஆமாம் ஆமாம் சார். 100க்கு இருங்க, எங்கள் அண்ணன் தான் நிப்பாட்டினாருங்க. ஒரே நிமிஷம் அப்படியே லைனில் எனக்கு கான்ஃபரன்ஸ் போடுறேன்
கொடுங்க. இல்லை தலைவர், வண்டி அவங்க யார், என்ன பிரச்சனைக்காக நிப்பாட்டினீங்கன்னு கேட்குறேன்.
என்ன பிரச்சனைக்காக
சார். திருப்புவனத்தில் கொலை நடந்ததில்ல, அந்த காவல்துறை அதிகாரி மேலே தப்பான ஒரு மூவ்மெண்ட் கொடுத்து தினேஷ்குமாருங்கிற இறந்தாரு இல்லைங்க.
ஆமாம்.
அந்த அக்கா கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு சொன்னாங்கல்லங்க, நகையை காணோம் அப்படின்னு.
ஆ
அந்த அவரோட அக்காவும் அவங்க அம்மா அவங்க மகனா தம்பியை தெரியாது, 3 பேர் காரில் வந்தாங்க, ஹோண்டா சிட்டி காரில்.
ஆ ஆ ம்
நாங்கள் அமுதசுரபியில் டீ சாப்பிட போகும்போது பார்த்தோம்.
ம்
பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் காண தலைமறைவுங்க, நீங்கள் வேறு இங்கே கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சியில் இருக்குன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுங்க 100ல்.
ம் ஆ
தலைமறைவு நமக்கு எதுவும் இன்ஃபர்மேஷன் வந்துருக்கா?
நல்லதே இல்லை
தலைமறைவுன்னு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்துருக்கா?
சார்.
நான் கண்ட்ரோலில் பேசிட்டு வரேன்.
செக் பண்ணிக்கிறேன் சார். நான் செக் பண்ணிட்டு உங்கள் லைனுக்கு வரேன்.
சரிங்க சார்.
போலீசார் தாக்கியதில் உயிரிழந்த அஜித்குமார் மீது புகார் அளித்த நிகிதாவை காவல்துறையினர் தேடி வரக்கூடிய நிலையில் பொள்ளாச்சியை சேர்ந்த வீரகுமார் நிகிதாவை பிடித்து வைத்து 2 மணி நேரமாக காவல்துறைக்கு கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்தும் அவர்களை காவல்துறையினர் கைது செய்யாமல் 2 மணி நேரம் கழித்து அவர்களை விடுவித்து விடச் சொல்லி அவர்கள் விடுவித்து விட்டதாக அவர்கள் பேசக்கூடிய ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
வணக்கம் சரவணன். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே மடப்புரத்தைச் சேர்ந்த அஜித்குமார் அங்குள்ள பத்திரகாளியம்மன் கோயிலில் தனியார் நிறுவன ஒப்பந்த காவலாளியாக பணிபுரிந்தார். ஜூன் 27ஆம் தேதி அக்கோயிலுக்கு சாமி கும்பிட வந்த மதுரை மாவட்டம் திருமங்கலத்தைச் சேர்ந்த நிகிதா தனது தாயாருடன் காரில் வந்தார். பின்னர் தனது காரை பார்க்கிங் செய்ய சொல்லி அஜித்குமாரிடம் சாவியை கொடுத்தார். அவருக்கு கார் ஓட்ட தெரியாததால் மற்றொரு உதவியுடன் காரை அஜித்குமார் பார்க்கிங் செய்துவிட்டு சாவியை நிகிதாவிடம் கொடுத்துள்ளார். சாமி கும்பிட்டுவிட்டு நிகிதா காரில் ஏறிய போது பையில் இருந்த 10 பவுன் நகை 2200 ரூபாய் காணவில்லை என இது குறித்து நிகிதா அளித்த புகாரின் பேரில் அஜித்குமார் உள்ளிட்ட 5 பேரிடம் திருப்புவனம் போலீசார் விசாரித்தனர். மற்றவர்களை விடுவித்த நிலையில் அஜித்குமாரை மட்டும் மானாமதுரைக்குட்பட்ட தனிப்படை போலீசார் வெளியே அழைத்து சென்று விசாரித்தனர். ஜூன் 28ஆம் தேதி போலீசார் தாக்கியதில் அஜித்குமார் உயிரிழந்ததாக தெரிய வருகிறது. இதைத் தொடர்ந்து அஜித்குமாரை தாக்கி கொலை செய்த போலீசார் 5 பேரை கைது செய்து காவல்துறையினர் சிறையில் அடைத்தனர். இச்சம்பவத்திற்கு காரணமான நிகிதா இவருக்கு வேண்டிய உயர் அதிகாரிகளின் தூண்டுதல் பேரில் தான் போலீசார் தாக்கி அஜித்குமார் உயிரிழந்துள்ளதாகவும் தகவல் தெரிகிறது. இந்த நிலையில் நிகிதா மீது பல்வேறு புகார்கள் காவல் நிலையத்தில் உள்ளதாகவும் தற்போது தகவல் வெளியாகியுள்ளதால் அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் வருகின்றனர். தற்போது போலீசார் தன்னை கைது செய்து விடுவார்களோ என்று எண்ணி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் நான் எங்கும் ஓடமில்லை ஒளியும் இல்லை என்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கோவை பொள்ளாச்சி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பிரபல தேநீர் கடையில் இன்று காலை நிகிதா தனது தாயார் மற்றும் கார் ஓட்டுநருடன் இருந்துள்ளார். இதை கண்ட ஒருவர் தனது செல்போன் மூலமாக காட்சிகளை பதிவு செய்து போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். ஆனால் காவல்துறையினர் அவர்களிடம் வினாவி தகவல் எதுவும் பெறவில்லை. சுமார் 2 மணி நேரம் அமர்ந்திருந்த நிகிதா கோவையை நோக்கி காரில் சென்றுள்ளதாக தெரிகிறது. தற்போது நிகிதா தேநீர் கடையில் அமர்ந்திருக்கும் காட்சிகள் இணையதளத்தில் வேகமாக பரவி வருகிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.